வேளாண்மை அறிவியல் நிலையம் இங்கே எத்தனை பேர் எந்த மாவட்டங்கள்லேருந்து வந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. குறிப்பாக வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உழவர்களுக்கு எப்பவுமே உறுதுணையாக இருக்குது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் விவசாயம் சார்ந்த ஏதாவது நீங்கள் வந்து எந்த மாவட்டமாக இருக்கலாம், அதை பற்றி கவலையே இல்லை. உங்களுக்கு தேவை வந்து ஒரு ஃபோன் நம்பரு, ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் இருந்ததுன்னா போதும். நீங்கள் வந்து ஈஸியாக வந்து தொழில்நுட்பத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். விவசாயம் சார்ந்த அனைத்து தகவலும் வந்து தர்றதுக்கு வேளாண்மை அறிவியல் நிலையம் உங்களுக்கு இருக்குது. ப்ரொடக்ஷன் ரிலேட்டடாக இப்போ வந்து எது வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு வந்து ரகமாக இருக்கலாம், இல்லை வந்து புதிய தொழில்நுட்பங்களாக இருக்கலாம். இப்போ முன்னாடி வந்து நிறைய பேர் அங்கே வந்து கேட்டிருந்தீங்க, இந்த தொழில்நுட்பங்கள்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது வந்து நிப்டத்தில் இருக்கும், கேவிகேயில் இருக்கும், வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த விவசாய நம்ம வந்து உணவு சார்ந்த புதிய தொழில்நுட்பங்கள் வந்து கம்யூனிட்டி சயின்ஸ் காலேஜ்னு சொல்லக்கூடிய மதுரையில் இருக்குது. வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட ஒரு அங்கமான ஒரு கல்லூரி. அந்த கல்லூரியில் நீங்கள் எதிர்பார்த்த என்னென்னலாம் வந்து புதிய வந்து தொழில்நுட்பங்கள் கேட்டீங்க இல்லையா, ஃபுட்டு ரிலேட்டடாக வந்து அவர்கிட்ட கேட்டீங்க, அந்த நிப்டம் டைரக்டர்கிட்ட வந்து கேட்டீங்க, அவங்களும் வந்து சொன்னாங்க. ஈவன் நம்ம இவர்கிட்ட கேட்டீங்க, நம்ம டீன் சார்கிட்ட வந்து கேட்டீங்க. அவங்க வந்து இந்த தொழில்நுட்பமெல்லாம் நிறைய சொன்னீங்களே, யார்கிட்டீங்க கிடைக்கும் அப்படின்ட்டு. நிறைய வந்து ஒரு சில இதெல்லாம் அட்வான்ஸ் இது இருக்கும், அது நம்மகிட்ட மேபி இல்லாமல் இருக்கலாம். அந்த ஜென்ரலான தொழில்நுட்பங்கள் வந்து மதுரையில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி சயின்ஸ் காலேஜ் என்று சொல்லக்கூடிய வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட ஒரு உறுப்பு கல்லூரியில் வந்து அதுக்குன்னே இருக்கக்கூடியது ஃபுட் சயின்ஸ், ஓகேங்களா. ஸோ அந்த கல்லூரியில் உங்களுக்கு தேவையான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் அது சார்ந்த அனைத்து தொழில்நுட்பங்களும் உங்களுக்கு அங்கே கிடைக்கும். ஒன்று ஒரு கருத்து அது முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து நீங்கள் வந்து ஒரு தொழில் முனைவோர் ஆகணும், இல்லை வந்து நல்ல ஒரு ஒரு புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வேளாண்மை பல்கலைக்கழகம் என்ன பண்ணுது அப்படின்னா வந்து ஏபிடி என்று சொல்லக்கூடிய அக்ரி பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அங்கம், நம்ம வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட ஒரு அங்கம். அங்கே வந்து என்ன பண்ணாங்கன்னா இன்குபேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்குபேஷன் சென்டர்னு சொல்லுவாங்க. இன்குபேஷன் அப்படிங்கிறது வந்து இன்குபேட்டர் அப்படிங்கிறது எத்தனை பேத்துக்கு தெரியும்? இன்குபேட்டர் தெரியுமா? இன்குபேட்டர்னா என்ன பண்ணுவாங்க? கோழியை அந்த முட்டையை வச்சு நல்லா அடக்காத்து பத்திரமா இது பண்ணி அது குஞ்சு வர வரைக்கும் பண்ணுறது. அதே தான் வந்து இந்த நான் சொல்லக்கூடிய இன்குபேஷனும். இந்த இன்குபேஷனுங்கிறது நீங்கள் ஒரு புதிய கருத்தோட இல்லை புதிய ஒரு தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட, நான் இந்த பொருள் இந்த ஏரியாவில் எனக்கு இப்போ வந்து இங்கே நெல் இருக்குது, நெல் சார்ந்த நான் வந்து தொழில் தொடங்கணும் அப்படின்னு நீங்கள் அந்த ஒரு முன்னுரிமையோடு நீங்கள் போகும் பட்சத்தில் உங்களை வந்து ஒரு இன்குபேட்டியாக வந்து எடுத்துக்குவாங்க. அதற்கு ஒரு 10,000 ரூபா வந்து நம்ம செலவு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து அவங்க அந்த இதில் வந்து ஒரு மெம்பராக வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு அதற்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கான வாய்ப்புகள் இப்போ சொன்னாங்க இல்லையா, ஏற்றுமதிக்கு எக்ஸ்போர்ட் இதுக்கு, ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அத்தனை உதவிகளும் வந்து அதில் வந்து பண்ணுறதுக்கு பண்ணுவாங்க. ஏன்னா அது நம்ம சும்மா வந்து யாருமே வந்து நம்ம கொடுக்கறது வந்து அதுக்கு வந்து மதிப்பில்லாத ஒன்றாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஏபிடி என்று சொல்லக்கூடிய அக்ரி பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் கோயம்புத்தூரில் இருக்குது. அது மட்டும் அல்லாமல் அதனுடைய பிரான்ச் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே மபிக்கு வந்திருப்பாங்க. Madurai agri business incubation forum சொல்லியிருக்கும். இன்னொன்று டபிப்னு சொல்லிட்டு வந்து Trichy agri business incubation forum இருக்குது. அதே மாதிரி வந்து பெரிய குளத்தில் இருக்குது. அதே மாதிரி வந்து நம்மளுடைய வேளாண் கல்லூரி கிள்ளிக்குளத்தில் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இங்கெல்லாம் அதனுடைய உறுப்பு இருக்குது. நீங்கள் அங்கே கூட வந்து நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். இப்போ நமக்கு பக்கத்தில் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இங்கே திருச்சி, நீங்கள் திருச்சி வந்து அக்ரி பிஸ்னஸ் டபிப்னு சொல்லக்கூடிய அன்பில் தர்மலிங்கம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்துக்குள்ளே அது ஒரு அங்கமாக வந்து செயல்பட்டு இருக்குது. அதை வந்து நீங்கள் அழகாக பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும், தொழிலை வந்து மேம்படுத்தணும். நீங்கள் ஒரு ஐடியாவோடு இருப்பீங்க, நான் இந்த ப்ராடக்டை வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி ராமகிருஷ்ணன் சார் வந்து சொன்னாங்க, எத்தனை பேர் வந்து கேட்டீங்க அந்த ப்ராடக்டை வந்து எப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. நான் நிறைய கேள்வி கேட்கறதுக்காக தான் நான் எந்திரிச்சு வந்தேன். பட் நீங்கள் உங்கள் சார்பாக வந்து கேட்கணும் அப்படி நீங்கள் நிறைய கேட்காதனால தான் நான் வந்து கேட்கறதுக்காக வந்தேன். பட் அந்த டைமில் வந்து நமக்கு விட்டுட்டோம். நீங்கள் வந்து அவங்க எப்படியெல்லாம் அந்த ப்ராடக்டை பண்ணாங்க, அதுக்கு இப்போ வந்து R&D வச்சுருப்பாங்க, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். ஏன்னா பெரிய அளவில் போயிட்டாங்க. ஆரம்பத்தில் வந்து அதை எப்படி பண்ணினாங்க, சரிங்களா? அதெல்லாம் வந்து நீங்கள் நிறைய கேட்பீங்க அப்படின்ட்டு நான் எதிர்பார்த்தேன். அட்லீஸ்ட் நானாவது கேட்டு உங்களுக்கு வந்து அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தேன். அதை விடுங்க, அது ஒரு சைடு போகட்டும். அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப, நான் எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அவரும் வந்து பதிவு பண்ணார். ஒரு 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 ட்ரைனிங்க்கு நம்ம போகிறோம், ஒரு ட்ரைனிங்கில் வந்து நம்ம விஷயத்தை கற்றுக்கிட்டோம். கற்றுக்கிட்ட உடனே வந்து தொழில் முனைவோராகி பெரிய ஆளாயிட முடியாது. அவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னாருங்க? யாராவது சொல்ல முடியுமா? ஒரு ட்ரைனிங் அவர் போக கிடையாது. எத்தனை சொன்னாருங்க? இந்த மாதிரி ஒரு 50 விதமான ட்ரைனிங் டிஃப்ரெண்ட் இன்ஸ்டியூட்ல போனேன். ஒன்று சொன்னார், நிப்டத்துக்கு போனேன், ட்ரைனிங் நிறைய போனேன். அதே மாதிரி வந்து CFTRI மைசூருக்கு போனேன். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் நிறைய. இப்போ நான் நம்ம டிடி சார் கூட பேசிட்டு இருக்கும் போட சொன்னார், நிறைய நம்மளோட இதுக்கே ப்ரோக்ராமுக்கே அவர் நிறைய வந்திருக்காருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இடத்துல வந்து அவர் எடுத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு கன்க்ளூஷன் இல்லைங்களா? நிறைய நாலேஜை வந்து நிறைய இடத்துல இருந்து அப்படித்தான் எடுத்துக்க முடியும். ஒரே இதில் வந்து நடக்காது. இது நிறைய விஷயங்களை நிறைய இடத்துல இருந்து எடுத்துக்குவோம். நான் எப்பவும் ஒரு திண்ணமாக நம்பக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு ஃபயர் தான் வந்து ஒரு பெரிய நெருப்பாக ஆகும் அப்படிங்கிறத என்னோட திண்ணமான நம்பிக்கை. நான் எப்பவுமே வந்து ஒரு ட்ரைனிங்காக இருந்தாலும் அதில் இதை வந்து நான் கோட் பண்ணாமல் நான் இருக்க மாட்டேன். அது வந்து எப்படி அப்படிங்கிறது வந்து தெரியாது. அது பல இடங்கள்ல போயிருப்பாங்க. இப்போ கூட எனக்குமே நிறைய ஐடியாவெல்லாம் வந்திருக்கு. இப்போ இங்கே உட்காந்துக்கிட்டு நான் காலையிலேருந்து கேட்கும்போது இது ஒரு சாதாரண விஷயமே நான் இல்லையா, அவங்க சொல்லும்போது அது கடினமான விஷயம்தான். முயற்சி இல்லாமல் வந்து எந்த விஷயமும் சாதாரணமானது கிடையாது, முயற்சி இருக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து மிக அழகாக வந்து நம்ம அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு அது பெரிய விஷயம். அதுவும் வந்து அவர் ஒரு ஜெனரஸாக சொன்னார். இப்போ ஒருத்தர் அதுலேருந்து கூட ஒருத்தர் கேட்டாங்க, நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த எக்ஸ்போர்ட்டரோட இதை வந்து இந்த கான்டாக்ட்ஸ் எல்லாம் கிடைக்குமாங்க. அதற்கும் வந்து வந்து மிக அழகாக வந்து பதிலை வந்து சொன்னாங்க இல்லையா? அதை வந்து அழகாக வந்து நீங்களுமே வந்து அதை வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக இல்லை அபிடா மூலமாக வந்து நீங்கள் அதை வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த எக்ஸ்போர்ட்டர். அதுக்கு வந்து நீங்கள் வந்து தயாராக இருக்கணும். நீங்கள் வந்து அந்த எக்ஸ்போர்ட்டர் எப்படி திடீர்னு வந்து இந்தாங்க நான் வந்து அனுப்புகிறேங்க என்ன எடுத்துக்குவாங்களா? அது இல்லை. அதை வந்து நீங்கள் வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ நிறைய வந்து இந்த சாம்பிள்ஸை வந்து நீங்கள் நிட்டம்ல கொடுத்து அதனுடைய பரிசோதனைகள்லாம் வந்து ஒரு NABL accreditation லேபில் வந்து நல்ல ஒரு சிறப்பாக வந்ததுக்கப்புறம் தான் அது போகும். அப்போ வந்து அந்த ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டில் வந்து நம்ம வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் அந்த உறுப்பு கல்லூரியான கம்யூனிட்டி சயின்ஸ் காலேஜில் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறாங்க. அதே மாதிரி பல்கலைக்கழகத்துலேயும் வந்து ஃபுட் இன்குபேஷன் வந்து இருக்குது, ஃபுட் சயின்ஸ் வந்து ரிலேட்டடான டிபார்ட்மெண்ட் இருக்குது, ரைட்டுங்களா? அங்கேயும் வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம், ஓகேங்களா? இதுக்கெல்லாம் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா வந்து அவங்களே நேராக போகணுங்கிறது இல்லை. நீங்கள் என்னையே காண்டாக்ட் பண்ணலாம், என்னோட நம்பரையும் தர்றேன். அதாவது நாங்கள் வந்து என்னென்னா ஒரு பாலமாக இருந்து இப்போ வந்து திடீர்னு தொடர்பு கொள்ளுங்க, அங்கே தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போகிறதில்ல. அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்துறேன், என்னையே தொடர்பு கொள்ளுங்க, ஓகே? பல்கலைக்கழகம் சார்பாக என்னையே தொடர்பு கொள்ளுங்க, சரிங்களா? சிம்பிளாக முடிச்சாச்சு. அப்போ உங்களுக்கு ஒரு பாலமாக நீங்கள் இவங்களை பாருங்க, அக்ரி பிஸ்னஸ் இன்குபேஷன் இருக்குது, இவங்களோட நம்பர் இதுங்க, டைரக்டருங்க, அவர்கிட்டயே நான் பேசுகிறேன், நீங்கள் வந்து ஃபர்தராக வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, நீங்கள் இன்னும் வந்து டெவலப் பண்ணி போயிட்டே இருக்கணும், சரிங்களா? எப்பவுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம எடுத்தோம்னா வந்து மிக ஆணித்தரமாக வந்து எடுத்து அடியை எடுத்து வச்சு போகணும் அப்படிங்கிறது வந்து நான் உங்களை இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். வேளாண்மை சார்ந்த சரி, இல்லை வந்து எந்த விதமான தொழில்நுட்பம் சார்ந்த விவசாயம் சார்ந்த எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, தொழில்நுட்பங்கள் இருந்தாலும் சரி, வேளாண்மை அறிவியல் நிலையம் உங்களுடன் எப்பொழுதும் தோளோடு தோளாக நிற்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஒன்று. அதே மாதிரி வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து வேளாண்மை அறிவியல் நிலையத்துக்கும் இல்லை பல்கலைக்கழகத்துக்கும் வந்து ரொம்ப நெருங்கிய தொடர்பு. சில இடங்கள்லாம் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. பட் இங்கே வந்து எந்த ஒரு ப்ரோக்ராமாக இருந்தாலும் வந்து அவங்கள கேட்போம், அவங்க என்ன நம்மளை கேட்பாங்க. நம்ம மாதந்தோறும் வந்து நம்ம ஜோனல் ஒர்க் ஷாப் வந்து நம்மளோட KVKல தான் நடக்கும். பிரச்சனைகள் என்ன களத்தில் சந்திக்கிறாங்களோ அதற்கான சயின்டிஸ்ட்டுக்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி ஃபீல்டுக்கு கொண்டுட்டு போவோம். அந்த அளவில் வந்து வேளாண்மை அறிவியல் நிலையம் வந்து கிரவுண்டு லெவலில் நம்ம வந்து உங்களோட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து லாஸ்ட்டு நான் வந்து இந்த கிரீவன்ஸ் டேயில் வந்து அந்த மீட்டிங்கில் வந்து நான் அது பார்க்கும்பொழுது எனக்கு நிஜமாகவே வந்து அது ஒரு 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 எனர்ஜெட்டிக்கான விஷயமா இருந்தது. நான் கிட்டத்தட்ட ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட 10 மாதம் மேலே ஆகுது. என்னால் ஒரு முறை கூட வந்து கிரீவன்ஸ் டேக்கு என்னால் போக முடியல. போன மாதம் தான் வந்து எனக்கு அதற்கான வாய்ப்பே எனக்கு கிடைச்சது. இல்லைன்னா வேறு யாரும் சயின்டிஸ்ட் போவாங்க. அப்போ அங்கே போகும்போது பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பாலிசி லெவல்லேயே நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து நான் அந்த இடத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பாலிசி லெவல் அப்படின்னா சும்மா ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு நம்ம வந்து ஒரு நம்ம இது பாண்டு போடுவோம் இல்லைங்களா, அது என்ன சொல்லுவோம், ஒரு குளம் வெட்டது என்ன சொல்லுவோம், என்னப்பா சொல்லணும், பண்ணைக்குட்டை சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த பண்ணைக்குட்டைக்கு வந்து பண்ணைக்குட்டைக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டான 1 மீட்டர் தாங்க எடுக்கணும், 1.5 மீட்டர் தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அது வந்து எல்லா இடத்துக்கும் வந்து பொது ஒரே இடத்துல எல்லாத்துக்கும் ஒரு காமன் கிடையாது. ஒவ்வொரு மண்ணுக்கு தகுந்த மாதிரி மாறும். சில இடங்கள்ல இன்னும் ஆழமாக எடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் பட் அதற்கான இது வந்து சட்டப்பூர்வமாக அதுக்கான உரிமை வந்து அது கிடையாது. நீங்கள் இது ஆழமாக எடுத்துட முடியாது. 1.5 மீட்டருக்கு மேலே நீங்கள் தோண்டி எடுத்துகிட்டு வேறு பக்கம் மண்ணை கொண்டு போயிட முடியாது. அங்கேயே வேணால் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நான் நோட் பண்ணேன் நான். ஸோ அதை வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து பாலிசி, நம்ம எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து அதை பாலிசியை எப்படி போகுது அப்படின்னா இந்த மாதிரி சயின்டிஸ்ட் மூலமாக அவங்களோட அப்சர்வேஷனில் வந்து போகக்கூடியது ஒன்று. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, இந்த வறட்சியான ஒரு காலத்தில் வந்து ஒரு 2 TMC தண்ணியை வந்து விட்டாங்க. அந்த டைமில் வந்து இருக்கக்கூடிய KVKல இருக்கக்கூடிய அத்தனை சயின்டிஸ்ட் டீம் ப்ளஸ் வந்து டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ADS எல்லாருமே ஒவ்வொரு அந்த அந்த பிளாக்ல எல்லாம் அந்த பிளாக்ல போயிட்டு என்ன பிரச்சனை, தண்ணி என்ன இஷ்யூ, ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிறத வந்து அசஸ் பண்ணிவிட்டு அதை பார்க்கும்போது அந்த திருத்துறைப்பூண்டி அந்த வட்டாரங்கள் எல்லாம் பார்த்தோம்னா என்ன ஆகுது அப்படின்னா வந்து நெல் போடுவாங்க, அது திடீர்னு ஒரு மழை இல்லாதனால காஞ்சி போயிடும். மறுபடியும் அடுத்த நெல் ஒரு மழை வரும்போது போடுவாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த தண்ணி விடும்போது வந்து அந்த நெல் வந்து தாண்டி போயிடுச்சு. மற்ற நெல்லெல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்குது. சில இடங்கள்ல வந்து அறுவடைக்கு வராமல் இந்த ரெண்டாவது தடவை நட்டதுனால, ரெண்டாவது தடவை போட்டதுனால. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்த்து அரசுக்கு வந்து இதை வந்து இந்த இந்த விவசாயிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நாங்கள் கொண்டு சேர்க்கறதுக்கு வந்து தயாராக இருக்கிறோம். அது ஒன்று. அது உங்களுக்கு மறைமுகமாக யாருக்கும் தெரியாது. அது இது இப்போ நான் சொன்னதுனால தான் வந்து இவ்வளோ ஸ்டோரி வந்து உங்களுக்கு தெரிய வருது. ஸோ அந்த அளவில் உங்களுக்கு பின்னாடி வந்து இருக்கிறோம். அதே மாதிரி வந்து முன்னாடியும் உங்களோட கைகோர்த்து வந்து செல்றதுக்கு வந்து இந்த வேளாண்மை அறிவியல் நிலையம் வந்து தயாராக இருக்குது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன வேணும், விவசாயம் சார்ந்த இது அனைத்தும் வந்து தருவதற்கு வேளாண்மை அறிவியல் நிலையம், தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து உங்களோடு தோளோடு தோளாக நிற்கும், துணையாக இருக்கும். நீங்கள் வருவதற்கு தயார் என்றால் நாங்கள் எப்பொழுதே தயாராகிவிட்டோம். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.